ஆத்தூர் தொகுதிக்கு உட்பட்ட தாடிக்கொம்பு பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் சாலை வசதி கேட்டு ஆர்ப்பாட்டம். திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் தொகுதியான ஆத்தூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட தாடிக்கொம்பு பேரூராட்சி 2வது பகுதியைச் சேர்ந்த ஜெருசலேம் நகர் முதல் ஆண்டிய கவுண்டனூர் வரை உள்ள பொதுமக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். அந்த சாலை கடந்த 20 ஆண்டுகளுக்கு முன்பு போடப்பட்ட தார் சாலை தற்போது வரை குண்டும் குழியுமாக உள்ளன. இருசக்கரம் மற்றும் 4 சக்கர வாகனங்கள், பள்ளி மற்றும் கல்லூரி செல்லும் மாணவர்கள் செல்ல முடியாத சூழ்நிலையில் இச்சாலை அமைந்துள்ளது. பலமுறை தமிழக முதல்வர் மற்றும் தாடிக்கொம்பு பேரூராட்சி திமுக தலைவர் கவிதா சின்னத்தம்பியிடம், மாவட்ட ஆட்சியர் தலைவரிடமும் மனு கொடுத்தார். நடவடிக்கை எடுக்காத நிலையில் அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் சுமார் 50க்கும் மேற்பட்டோர் தாடிக்கொம்பு சந்தைப்பேட்டை அருகே தங்கள் பகுதிக்கு அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டுமென கூறி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் தங்கள் பகுதிக்கு ஒரு மாதத்திற்குள் சாலை வசதி செய்து தரவில்லை என்றால் பேரூராட்சி அலுவலகத்தை முற்றுகையிடப் போவதாகவும் தெரிவித்தனர்.
வேண்டும் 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 வேண்டும். வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
சிறுபான்மை மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே வஞ்சிக்காதே.
சிறுபான்மை மக்களை வஞ்சிக்காதே.
திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் சட்டமன்ற தொகுதி இரண்டாவது வார்டு தாடிக்கொம்பு பேரூராட்சி இரண்டாவது வார்டுக்கு உட்பட்ட ஜெருசலேம் நகர் முதல் ஆண்டிய கவுண்டனூர் மாரம்பாடி வரை செல்லும் சாலை 23 ஆண்டுகளாக போடப்படாமல் உள்ளது. நாங்கள் தொடர்ந்து பல தடவை நாங்கள் முதலமைச்சருக்கு மனு கொடுத்துருக்கோம். பேரூராட்சி ஆஃபீஸில் அலுவலகத்தில் சென்று முறையிட்டிருக்கோம். பேரூராட்சி அலுவலர்களை சந்தித்திருக்கோம். தொடர்ந்து பல வருடங்களாக ரோடு போட்டுருவோம் போட்டுருவோம், இந்த லெட்டர் வரல அந்த லெட்டர் வரலன்னு தொடர்ந்து காரணம் தட்டி காரணம் சொல்லிகிட்டே இருந்தாங்க. தேர்தலும் வரப்போகிற நேரத்தில் எங்களுக்கு ஒரு சிறிய பயம், தேர்தல் வந்துச்சுன்னா சாலை போட மாட்டாங்கன்னு. எல்லாருமே விவசாயிகள், சிறுபான்மை மக்கள், தலித் மக்கள் வாழக்கூடிய, பெரும்பான்மையாக வாழக்கூடிய பகுதி. சிறுபான்மை மக்களை வஞ்சிக்கக்கூடாது, விவசாயிகள் விவசாயத்தை நம்பி வாழ்கிற மக்கள் வஞ்சிக்கக்கூடாது, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைங்க தண்டிக்கப்படக்கூடாதுன்றதுக்காக சாலையில் இறங்கி நூற்றுக்கணக்கான மக்கள் போராடி இருக்கோம். முதலமைச்சர் அவர்களும் நமக்கு சட்டமன்ற தொகுதியோட மாண்புமிகு அமைச்சர் ஐ. பெரியசாமி அவர்களும் உடனே தலையிட்டு இந்த சாலையை போட்டு தருமாறு மிக்க தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி.